விளைச்சலு, எனக்கு ரொம்ப துணிச்சலு, உங்களுக்கெல்லாம் அலைச்சலு, நெஞ்சிலேயே பழுத்த வண்டா ஏகப்பட்ட விளைச்சலு. சுத்த மாட்டேன் அம்டையா, என் கால்ல உயிர்ந்து கும்பிட்டையா.
ஓ
டேய் சுத்த மாட்டேன் அம்டையா, என் கால்ல உயிர்ந்து கும்பிட்டையா, காண பாட வந்துட்டையா. டாய் டாய் டாய், எனக்கு ரொம்ப துணிச்சலு, உங்களுக்கெல்லாம் அலைச்சலு, நெஞ்சிலேயே பழுத்த வண்டா ஏகப்பட்ட விளைச்சலு. உண்மையத்தான் சொல்ல போனா அடியாது மாடு படியாது, யாராலையும் என்ன வந்து ஆட்ட போட முடியாது.
ஒரு லைக் யாருன்னா போடுறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க.
உண்மையத்தான் சொல்ல போனா அடியாது மாடு படியாது, யாராலையும் என்ன வந்து ஆட்ட போட முடியாது.
பாவம் எங்க புள்ள எப்படி ஆடு.
ஓல்ட் is gold மாமா, எனக்கு மதிப்பு குறையாது.
ஓ
ஓல்ட் is gold மாமா, எனக்கு மதிப்பு குறையாது. எவ்வளவு பெரிய புயல் வந்தாலும் இமயமலை சரியாது. எவ்வளவு பெரிய புயல் வந்தாலும் இமயமலை சரியாது. என் கதையே உனக்கு புரியாது. தக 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 சக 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 சக. கட்டில எங்க மாட்டேனாக்கா முட்டி போட விட்டுருவேன், வாய்க்கொழுப்பா பேசுனாக்கா துப்பாக்கியில சுட்டுருவேன்.
பாத்தியா?
கட்டில எங்க மாட்டேனாக்கா முட்டி போட விட்டுருவேன், வாய்க்கொழுப்பா பேசுனாக்கா துப்பாக்கியில சுட்டுருவேன். ஆயிரம் காலத்து பயிரை கூட பண்ருவேன்டா அறுவடை, ஆயிரம் காலத்து பயிரை கூட பண்ருவேன்டா அறுவடை. வாயிலேயே கதையை குத்துன்னு வித்துனுக்கிறீங்க கருவாடை, வாயிலேயே கதையை குத்துன்னு வித்துனுக்கிறீங்க கருவாடை. இந்தா எப்பா மெதுவடை. எனக்கு ரொம்ப துணிச்சலே, உங்களுக்கெல்லாம் அலைச்சலே, நெஞ்சிலேயே பழுத்த வண்டா ஏகப்பட்ட விளைச்சலே.
சாப்பிடு சாப்பிடு.
எனக்கு ரொம்ப துணிச்சலே, உங்களுக்கெல்லாம் அலைச்சலே, நெஞ்சிலேயே பழுத்த வண்டா ஏகப்பட்ட விளைச்சலே.
ஆயிடுச்சு. தீபாவளி தீபாவளி.
சுத்த மாட்டா அம்டையா, என் கால்ல உயிர்ந்து கும்பிட்டையா. டேய் சுத்த மாட்டேன் அம்டையா, என் கால்ல உயிர்ந்து கும்பிட்டையா, காண பாட வந்துட்டையா. டாய் டாய் டாய், எனக்கு ரொம்ப துணிச்சலே.
5-star Blue Star AC for just rupees 82. Fast cooling at never before prices.
Rabbit Mix Master.
இந்த பார்க்க நானு ஐயோ வந்து நிப்பேன் டானு, தூக்கி போட்டு இழுக்கும் உன் கண்ணு ரெண்டும் மீனு.
என் அப்பா கொஞ்சம் ஃபிட்டு, எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட். பின்னாடி தெரிய வேணாம், நீ நடைய கொஞ்சம் கட்டு.
Rabbit Mix Master.
ஏ வண்டி மாட பூட்டி அந்த வாய்க்கா ஓர ஓட்டி ஊரை சுத்தி காட்டி உன்னை கூட்டின்னு போறேன் கீட்டி.
நான் ரொம்ப கோபக்காரி, நீ சுத்துற ஒரு மாதிரி. ஆடி car ஏறி நான் போக போறேன் சாரி.
Rabbit Mix Master.
ஓ அப்படியா? நான் வைக்க மாட்டேன் தாடி, நீ வானா எனக்கு போடி, உங்க மாமாவை தான் தேடி உன் தங்கச்சி வர ஓடி.
ஏ நான் வேணா சொன்ன சும்மா, நீ கோச்சிக்காத அம்மா. உன்னை மட்டும் தாண்டா பிடிக்கும், ஏன் கோபக்கார மாமோய்.
Rabbit Mix Master.
நான் வாங்க மாட்டேப்பா. உன் ரவுசு எனக்கு வேணாம், உன் பவுசு எனக்கு வேணாம், உன் ரவுசு எனக்கு வேணாம், உன் பவுசு எனக்கு வேணாம்.
Rabbit Mix Master.
பாட்டி ஏன் பொட்டல முட்டாயே, இந்த ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே.
வாடா என் அம்புலி மச்சானே, என்ன அம்புல வச்சானே, என்ன கட்டி புடிச்சு வச்சானே.
Rabbit Mix Master.